நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சில தினங்களுக்கு முன்பு நடிகர் ரோபோ சங்கர் அண்ணன் அவர்கள் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். ஸோ அவருக்காக நிறைய பேர் அஞ்சலி செலுத்தினாங்க. குடும்ப உறவுகள் மற்றும் திரைப்பிரபலங்கள், பத்திரிகை துறை சார்ந்தவர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருமே, பொதுமக்கள். ஸோ அவர்கிட்டருந்து அவர் விட்டு செல்லும் அந்த பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடம்பை கெடுத்துக்காதீங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ஆரம்ப காலத்தில் அவர் கலைத்துறைக்கு வரும்பொழுது குறைவான சம்பளத்துக்காக உடம்பெல்லாம் பெயிண்ட் பூசிக்கிட்டு அந்த ஃபிட்டான பாடியை வச்சுக்கிட்டு ரோபாட்டிக்ஸ் மாதிரி டான்ஸ் பண்ணி அவர் சம்பாதிச்சு, அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் நகைச்சுவை துறைக்குள்ளே வந்து அசத்த போவது யார், கலக்க போவது யார், இப்படி நிறைய ஷோஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் சினி ஃபீல்டுக்கு வந்தார். அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காப்புல. ஆனால் சொல்ல வந்தது என்னென்னா, என் உடம்பை பார்க்க நான் மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ட்ரக்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, அதுதான் இந்த பதிவு மூலமாக சொல்ல வர்றது. ஏன்னா ஆல்ரெடி நிறைய கண்டென்ட்டில் இதை சொல்லிக்கிட்டே இருக்கும் திரும்ப திரும்ப. ஏன்னா இப்போது அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 46 வயசு தான். ஆனால் அவருடைய குடும்பம் இருக்குது பார்த்திங்களா. இனியும் அவருக்கு நிறைய ஆசைகள் எண்ணங்கள்லாம் இருக்கலாம். பட் அந்த அளவுக்கு அவருக்கு வாழ்க்கை வந்து கொடுத்து வைக்கலை. காரணம் இந்த போதை பொருள், அதாவது மது அருந்தி அது மூலமாக உடம்பை கெடுத்து கொண்ட காரணத்தினால், சரிங்களா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவு நிறைய நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள். நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நிறைய அந்த இறப்புக்கு வந்தவங்களும் நிறைய பேர் இந்த பதிவை போட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவு உங்கள் நண்பர்கள்ட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். மது அருந்துவது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் மெயினாக கெடுதல். அதனால் யாரும் யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவு நிறுத்திடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் பாதிப்புக்கு உங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கிறவங்க தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. உங்களுடைய குழந்தைகள், மனைவி, அதுக்கப்புறம் சொந்தங்கள், உங்களுடைய உறவுகள் எல்லாருமே. அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடலை பாதுகாத்து பத்திரமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலி மூலம் பதிவு பண்ணுறோம். மற்றும் அண்ணனுடைய இறப்பிற்கு அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய இதில் பார்த்தீங்கன்னா இந்த இறப்புல வந்து நிறைய சர்ச்சைகள், அதாவது நாட்டு மருந்து எடுத்துக்கொண்டதால் வந்து அது ஒரு பிஸ்னஸாக, அது ஒரு என்ன சொல்கிறது, அதை குற்றம் சொல்லி ஒரு டீமு, அதுக்கப்புறம் அவங்க மனைவி வந்து டான்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அதெல்லாம் அவங்க அவங்களோட சுயம் விருப்பம், அதெல்லாம் நம்ம தலையிடக்கூடாது. ஒவ்வொரு இங்கே வந்து நிறைய குடும்பங்கள் இருக்காங்க, நிறைய வகையினர் இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி, அதெல்லாம் வந்து நம்ம சொல்லவே கூடாது, சரிங்களா? அது ஒரு டீம் உட்காந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரி, அதெல்லாம் இல்லை. எந்த ஒரு டாக்டருமே இதை சொல்ல மாட்டாங்க, மது அருந்தாதீங்கன்னு சொல்லி எத்தனை டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
போகும்போது உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு அது பிஸ்னஸ், அவ்வளோதான். குடிச்சியா வா, ட்ரீட்மெண்ட் எடு, காசு செலவு பண்ணு, பாரு, முடிஞ்ச அளவு நாங்கள் காப்பாற்றுறோம், முடியாத அளவு அவ்வளோதான் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு இறப்புலையும் நம்ம கற்றுக்கணும். அவர் பாடம் கற்றுக்கிட்டு போயிருக்காரு, அவ்வளோதான். அதாவது அவர் என்ன சொன்னார், 60 ரூபா சரக்கு பாட்டிலேருந்து 60,000 ரூபா பாட்டில் வரைக்கும் நான் பார்த்தாச்சு, ஃபுல் டைம் குடியில் இருப்பேன், சாப்பாடு மாதிரி சாப்பிடுவேன் அப்படின்லாம் பேட்டியில் சொன்னார். ஸோ எவ்வளோ தூரம் ஒரு மனுஷன் அடிமையாக இருந்திருக்காரு பாருங்கள். ஸோ அதனால் அதெல்லாம் இல்லாமல் அதெல்லாம் நீங்களும் அது அவர் சொன்னாருங்கிறக்காக ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கூடாது. அது வந்து ஒரு நொந்து போய் சொல்கிறது, இப்படியெல்லாம் இருந்தனே இப்படி ஆயிட்டேனே அப்படின்ட்டு. அதனால் முடிஞ்சளவு உங்களோட உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஸ்மோக்கிங் பண்ணாதீங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணாதீங்க, போதைப்பொருள் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு அடிக்ஷன் தோன்ற எந்த விஷயத்தையுமே யூஸ் பண்ணாதீங்க. மைண்டை கிளியராக வச்சுக்கோங்க, ஹார்ட்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. உங்கள் இப்போ கோல், உங்களுடைய அச்சீவ்மெண்ட் நோக்கி நீங்கள் போயிட்டே இருங்க. கண்டிப்பாக எல்லாம் நடக்கும். மீண்டும் அவருடைய குடும்பம் இழந்து வாடும் குடும்பத்திற்கு ஆழ்ந்த வருத்தத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த வருத்தத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.